அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹிற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதத்தை அடைஞ்சிட்டோம். நிச்சயமாக நம்மளை பாக்கியசாலிகள் அல்லாஹ் தஆலா மாற்றிருக்கான். ஏன்னா ரமலான் மாதத்தை அடையக்கூடியவர்களாக ஆக்கியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் முழுவதுமே அல்லாஹ் அதிகம் நெருங்கக்கூடியவர்களாகவும் அவன்கிட்ட அதிகம் அதிகமான இம்மை மற்றும் மறுமை தேவைகளை கேட்கக்கூடியவர்களாகவும் நன்மைகள் அனைத்தையும் கொள்ளையடிக்கக்கூடியவர்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். இன்னைக்கு அதாவது நம்ம நிறைய பேர் வந்துட்டு தராவிஹ் தொழுகை வந்துட்டு மஸ்ஜிதில் போய் தொழுக முடியாத காரணத்தோடு இருப்போம். நமக்கு பிள்ளைகளை வச்சுட்டு போக முடியாமல் இருக்கும். நிறைய காரணங்கள் இந்த மாதிரி இருக்கும், போக முடியலை அப்படிங்கிறதுக்கான காரணமாக இருக்கும். ஸோ வந்து நம்ம வீட்டில் எப்படி அப்போ தராவிஹ் தொழுகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். முதல்ல வந்துட்டு இஷா தொழுகை முடிச்சுக்கலாம். இஷா தொழுகை முடிச்சுட்டு தராவிஹ் தொழுகை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய சலவாத்துக்களையும் துஆவையும் மூன்று முறை ஓதிக்கோங்க. ஃபஸ்ட்டு அல்லாஹும்ம சொல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதி உபாரிக் வசல்லிம் அலைஹ். அல்லாஹும்ம சொல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதி உபாரிக் வசல்லிம் அலைஹ். அல்லாஹும்ம சொல்லி அலா சையதினா முஹம்மதி வ அலா ஆலி சையதினா முஹம்மதி உபாரிக் வசல்லிம் அலைஹ். இதை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்து சுப்ஹானதல் முல்கி வல் மலக்கூத், சுப்ஹானதல் இஸ்ஸதி வல் அல்மதி வல் குத்ரதி வல் கிப்ரியாஇ வல் ஜபரூத், சுப்ஹானல் மலிக்கில் ஹய்யில்லதி லா யனாமு வலா யமூத், சுப்ஹான் சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ், லா இலாஹ இல்லல்லாஹு நஸ்தக்ஃபிருல்லாஹு வ நஸ்அலுகல் ஜன்னத வ நஊது பிக மினன்னார். சுப்ஹானதல் முல்கி வல் மலக்கூத், சுப்ஹானதல் இஸ்ஸதி வல் அலுமதி வல் குத்ரதி வல் கிப்ரியாய் வல் ஜபரூத், சுப்ஹானல் மலிக்கில் ஹய்யில்லதி லா யனாமு வலா யமூத், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா வ ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புனா வல் மலாயிகதி வர்ரூஹ், லா இலாஹ இல்லல்லாஹு நஸ்தக்ஃபிருல்லாஹ் வ நஸ்அலுகல் ஜன்னத வ நஊது பிக மினன்னார். இதை வந்துட்டு ஒரு மூன்று முறை ஓதிக்கோங்க. ஓதி முடிச்சுட்டு இப்போது தராவிஹ் தொழுகிறதுக்காக எஞ்சி நியத்து வச்சுக்கலாம். அஸ்ஸலாத்து சுன்னத்து தராவிஹ் ஜாமியா அஜ்ருக்குமுல்லா ரஹிமக்குமுல்லா வஃப்ரஹுமுல்லா லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இது ஓதி முடிச்சுட்டு தக்பீர் கட்டிக்கலாம். தக்பீர் கட்டி எப்போதும் நம்ம வழமையாக ஓதுற சூறாவை ஓதி ரெண்டு ரக்காத் ஓதி முடிச்சுட்டு ரெண்டு ரக்காத் முடிச்சதுக்கு அப்புறமா முதல் சலாமில் நம்ம சலாம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த ஒரு திக்கரை இதை வந்துட்டு துவா வந்து ஓதிக்கோங்க. ஃபலலும் மினல்லாஹி வ நிஅமத்து வ மகஃபிரத்து வ ரஹ்மத்து வ காஃபியத்து வ சலாமத்து லா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இது முடிச்சுக்கோங்க. அடுத்து திரும்பவும் எந்திரிச்சு நின்று கட்டி தொழுதுக்கலாம். தொழுது ரெண்டு ரக்காத் முடிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டாவது சலாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு துவா ஓதிக்கோங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு. இது மூன்று வாட்டி ஓதணும். மூன்று தடவை ஓதி முடிச்சுட்டு அல் பத்ருல் முஹ்மினீனி முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வ சஹாபிஹி வஸல்லம லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். ஓதி முடிச்சுட்டு அடுத்து ரெண்டு ரக்காத் தொழுவோம்ல, அந்த ரக்காத்தை தொழுது முடிச்சிட்டதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு ரக்காத்தில் ஓதுனோம்ல, ஃபலு மினல்லாஹி வ நிஅமத்து வ மக்ஃபிரத்து வ ரஹ்மத்து வ ஆஃபியத்து வ ஸலாமத்து லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதையும் மூணாவது சலாமில் ஓதி முடிச்சிடணும். அடுத்து திரும்ப எழுந்திரிச்சு ரெண்டு ரக்காத் தொழுதலாம். தொழுது முடிச்சுட்டு சலாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு திக்ரை ஓதிக்கோங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீஇல் அம்பியாஇ வல் முர்சலீன வல் மலாயிகத்தி வல் முகர்ரிபீன வ அலா குல்லி மலக்கின் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஓதுனதுக்கு அப்புறமா இந்த தஸ்பீஹ ஒரு முறை ஓதிக்கோங்க. ஹலீஃபத்து ரசூலுல்லாஹி பித்தஹ்கீஹி ஹைருல் பஷரி பாதல் அன்பியாஇ பித் பித்தஸ்கீ அமீருல் முஃமினீன அபூ பக்ரின் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இது ஓதி முடிச்சதுக்கு அப்புறமா திரும்ப ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு ஆறாவது சலாம் அஞ்சாவது சலாமில் நம்ம முதல் சலாமில் ஓதுனோம்ல, ஃபலு மினல்லாஹி வ நிஅமத்து வ மக்ஃபிரத்து வ ரஹ்மத்து வ ஆஃபியத்து வஸ்ஸலாமத்து லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அது ஓதி முடிச்சுக்கலாம். அடுத்து திரும்ப ரெண்டு ரக்காத் தொழுகிறோம். தொழுது முடிச்சதுக்கப்புறமா சலாம் கொடுத்ததுக்கு ஆறாவது சலாமில் சொல்கிறேன். ஆறாவது சலாம் முடிச்சதுக்கு அப்புறமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் லா ஹவுல வலா குவ்வத் இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். இந்த ஒரு தக்பீரை மூன்று முறை ஓதிக்கணும். மூன்று முறை ஓதிச்சு ஓதி முடிச்சுட்டு துவாவை ஓதி முடிச்சுட்டு இந்த தஸ்பீகை வந்துட்டு ஒரு முறை ஓதணும். முஸையினுல் மஸ்ஜிதி வல் மின்பரி வல் மிஹ்ராபி அமீருல் முஃமினீன உமர் இப்னுல் கத்தாபி ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அதை முடிச்சுட்டு அப்புறமா ரெண்டு ரக்காத் தொழுகிறோம். தொழுது முடிச்சுட்டு ஏழாவது ரக்காத் சாரி ஏழாவது சலாமில் ஃபஸ்ட்டு ஓதணும்ல, ஃபலு மினல்லாஹி வ நிஅமத்து வ மகஃபிரத்து வ ரஹ்மத்து வ ஆஃபியத்து வ ஸலாமத்து லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லில்லாஹில் ஹம்த். அது ஓதி முடிச்சுக்கலாம். அடுத்து எட்டாவது அது அடுத்து வந்துட்டு ரெண்டு ரக்காத் தொழுகிறோம். தொழுது முடிச்சுட்டு சலாம் சொல்லிட்டு, அதாவது எட்டாவது சலாம் முடிச்சதுக்கு அப்புறமா எட்டாவது ரக்காத் அப்படின்னா நம்ம வந்து பதினாறு ரக்காத் தொழுகை வந்து தொழுதுருப்போம். அப்போ பதினாறு ரக்காத்தில் இது எட்டாவது சலாமில் சொல்கிறேன். எட்டாவது சலாம் முடிச்சதுக்கு அப்புறமா சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி அலீம் வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹி ரப்பி மின் குல்லி தம்பி வ ஹதீஅதி வ அத்தூபு இலைஹி. இந்த தஸ்பீஹை மூன்று முறை ஓதிக்கணும். ஓதிட்டு இது ஒரு ஒரு முறை ஓதணும். ஜாமி அல் குர்ஆனி காமிலுல் ஹயாஇ வல் ஈமானி அமீருல் முஃமினீன் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இது ஓதி முடிச்சுட்டு ரெண்டு ரக்காத் தொழுகிறோம். தொழுது முடிச்சுட்டு, அதாவது இருபதாவது ரக்காத் நம்ம முடிச்சிருப்போம். இப்போ இந்த பத்தாவது சலாம் அப்படின்னா இருபது ரக்காத் முடிச்சிருப்போம். இந்த பத்தாவது சலாமில் சலாம் சொன்னதுக்கு அப்புறமா அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 அலியில் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் கஃபாருத் துனூப் சத்தாருல் உயூப் அல்லாமுல் குயூபி கஸ்ஸாஃபுல் குரூபி யா முகல்லிபுல் குலூபி அப்சாரி வ அத்தூபி இலைஹ். இந்த ஒரு துஆவை மூன்று முறை ஓதிக்கணும். ஓதி முடிச்சுட்டு அசதுல்லாஹில் காலிபில் மல்ஹருல் அஜாயிபி வல் கராயிபி இமாமுல் மஷாரிகி வல் மஆரிபி அமீருல் முஃமினீன் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இதை ஓதி முடிச்சுக்கணும். ஓதி முடிச்சுட்டு அவங்க வந்துட்டு செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம தொழுது முடிச்சாச்சு. அடுத்து வந்துட்டு இந்த ஒரு திக்ர் அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மத்துக்கு யா அர்ஹமர் ராஹிமீன், அதாவது முதல் பத்தில் ஓதக்கூடிய சிறப்பு வாய்ந்த ஒரு துஆ அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹும் மர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். இந்த ஒரு துஆவை நூறு முறை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். நம்மளுடைய இம்மை மற்றும் மறுமை தேவைகளை ஆக்கி தர்றதுக்கு அவனுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. இன்ஷா அல்லாஹ் இந்த தராவீஹ் தொழுகையை வீட்டில் இருந்தபடியே தொழுதுக்கலாம். யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுங்கிற உயர்ந்த ஸ்வர்க்கத்தை தருவானாக என்று துஆ செய்வதாக விடைபெறுகிறேன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.